paneer Masala recipe ஒன்று எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் சீரகம் கொஞ்சம் போட்டுக்குங்க, கடுகு கொஞ்சம் போட்டுக்குங்க, ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி எடுத்துக்குங்க. அதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கிங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், மசாலா தூள் சேர்த்துக்குங்க. காஷ்மீரி மிளகாய் தூள், உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்ததுக்கு பிறகு தேவையான அளவு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. விட்டுட்டு நீங்கள் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூணு விசிலுக்கு கருவேப்பில் கொஞ்சம் போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த நேரத்தில் இன்னொரு பேனில் நெய் அல்லது பட்டர் போட்டுட்டு நம்ம பன்னீரை வெட்டி வச்சுருக்கிறத போட்டுக்குவோம். அது கூடவே கேப்சிகமையும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டதுக்கு பிறகு குக்கரில் மூணு விசிலுக்கு வச்சுருக்கிறத இந்த சேர்த்துக்குவோம். இதில் சேர்த்ததுக்கு பிறகு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சுவையான பன்னீர் மசாலா ரெடி ஆயிரும்.